கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு நாள் யாக்கோபு தன்னுடைய மகனான தான் மிகவும் நேசித்த மகனான யோசேப்பை தன்னுடைய மூத்த மக்களை பார்ப்பதற்காக சொல்லி அனுப்புகிறார். ஆனால் திரும்ப அந்த மகன் வரவில்லை. ஆனால் அவன் இறந்து போனான் என்று சொல்லி ஒரு துஷ்ட மிருகம் அவனை கொன்று கலந்ததென்று உன்னுடைய மூத்த பிள்ளைகள் ஒரு இரத்தக்கறை பிறந்த ஒரு தன்னுடைய அங்கியை கொண்டு வந்து காண்பிக்கிறார்கள். அதனால மனந்தொந்து போய் தன்னுடைய மகன் தன்னுடைய தான் மிகவும் நேசித்த தன் மனைவி வழியில் வைத்து போகிறாள். அவளில் உண்டாக தான் நேசித்த அந்த மகனும் தன்னை விட்டு போனதை நினைத்து தான் இனி வாழ்வதிலே அர்த்தமில்லை என்று சொல்லி மரணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் யாக்கோபு. அப்படி தான் தன்னுடைய வாழ்க்கையில் உள்ள வருடங்கள் ஏறையானது. அப்போ அந்த தன்னுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விதமான அந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் தனக்கு நஷ்டப்பட்டது. அப்போ நான் இனி இறந்து போனால் நலமாக இருக்கும் என்றுள்ள அந்த ஒரு சிந்தனையில் இருக்கும் பொழுதுதான் ஒரு நாள் கேட்கிறார், யோசேப்பு ஜீவித்திருக்கிறார் என்றும் அவன் அங்கே தன்னுடைய பிள்ளைகளை தன் குடும்பத்தோட வரவழைக்கிறான் என்றும் எகிப்தில் வரவழைக்கிறான் என்றும் கேட்டு அவர் முதல்ல பயந்து போகிறார். அப்பொழுது இந்த ஜெபத்து போராடி ஜெபித்து ஜெபத்திலே வேதனையை மேற்கொண்டு தேவதூதனையே மேற்கொண்டு வெற்றி பெற்றவர் தான் இந்த யாக்கோபு. அப்போ இப்படியும் அவர் அழைப்பு வந்த பொழுது அவர் பயந்து தேவனுடைய சமூகத்தில் ஜெபித்திருப்பார். அப்போ ஆனால் அந்த ஒரு நம் ஆதியாகம புத்தகம் 46வது அதிகாரம் அதனுடைய 3வது 4வது வசனங்களை வாசிக்கும் போது நாம் அங்கே பார்க்கிறோம். அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன், நான் உன்னை திரும்பவும் வர பண்ணுவேன், யோசேப்பு தன் கையால் உன் கண்ணை மூடுவான் என்று சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படி கர்த்தர் என்ன செய்கிறான்னு சொன்னால் இவருக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய கரங்களிலிருந்து சிலது நம்மை விட்டு இழந்து போனது. அது நம்முடைய சுகமாக இருக்கலாம், நம்முடைய சொத்தாக இருக்கலாம், கொஞ்சம் பணமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், இல்லைன்னா நமக்கு பிரியப்பட்டவர்களாக இருக்கலாம். என்னென்னமோ நம்முடைய கரங்களிலிருந்து நஷ்டப்பட்டது போனது. வருடங்களாய் நாம் காத்திருக்கிறோம் திரும்ப கிடைக்கும் என்று சொல்லி, ஆனால் இதுவரை கிடைக்கவில்லை. அப்போ அந்த ஒரு வேதனையில் நான் இன்னி இந்த பூமியில் வாழ்ந்துட்டே ஒரு அர்த்தம் இல்லை, எப்படியாவது இந்த உலகத்தை விட்டு போகலாம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுடைய முகம் வெட்கப்படாமல் காக்கிற தெய்வம் நமக்கு உண்டு. ஆனால் உங்களோட கரங்களிலிருந்து நஷ்டப்பட்டதை திரும்ப கொண்டு வர கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். அருமையான தேவனுடைய அப்படியே பார்த்தால் நம்ம விட்டு இறந்து போனவர்கள் திரும்ப வருவார்களா என்று கேட்டால், அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவர்களை நமக்கு திரும்ப பெற முடியும். எப்படின்னு சொன்னால், நாம் கர்த்தருக்கென்று வாழ்ந்து ஆண்டவருடைய ராஜ்யத்திலே நாம் போனால், நம்மை விட்டு போனவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே போயிட்டுண்டான் அங்கே போய் நமக்கு கண்டிப்பாக அவர்களை பார்க்க முடியும். இல்லை, நம்முடைய கரங்கள் சிலப்போ ஒருவேளை வீடு விட்டு பிணங்கி போகிற பிள்ளைகள் உண்டு.
தூர தேசங்களில் போய் தாய் தகப்பர்களுக்கு அறியாமல் மறைந்திருப்பார்கள். அதே மாதிரி மனைவியை விட்டு பிரிந்து போகிற புருஷன், புருஷனை விட்டு பிரிந்து போகிற மனைவி, அதே மாதிரி பிள்ளைகளை விட்டுட்டு போகிறவர்கள், இப்படியெல்லாம் ரொம்ப காரியங்கள் நம்முடைய நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இவர்களை இனி திரும்ப வரமாட்டார்களா, என்னோடு சேர்ந்து வாழ மாட்டார்களா என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் இன்றைக்கு நிறைய உண்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு யாராவது இதே மாதிரி தன்னை விட்டு பிரிந்து போனவர்கள் மறுபடியும் என்னோடு வந்து சேர்ந்து ஒருமனப்பட்டு நமக்கு வாழ முடியாதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்னவென்று சொன்னால், இந்த யோசேப்பை யாக்கோபுக்கு திரும்ப கொடுத்தது போல அவர்களும் மடங்கி வந்து உங்களோடு கூட பார்ப்பார்கள். அதே மாதிரி சில பணங்கள் உங்களை விட்டு நஷ்டப்பட்டு போனது, வேலை உங்களை விட்டு உங்களையும் அறியாமல் நீங்கள் தப்பாய் உங்களை பேரில் குறை கூறி உங்களை வேலை பறித்து கொண்டது, இப்படி உங்களை விட்டு நஷ்டப்பட்டு போன வேலைகள், அப்போது அப்படி உள்ள காரியங்களை எல்லாம் திருப்ப தரும். அதே மாதிரி தான் சில பிள்ளைகளுக்கு அபாஷன் ஆகும், அடுத்தொரு குழந்தைக்காக ட்ரை செய்வார்கள், கிடைக்காது. ஆண்டவர் இனியாவது என் குடும்பத்தை கட்டுவாரா என்று எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகள், அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதே மாதிரி தான் திருமணம் முடிஞ்சு டைவர்ஸ் ஆகிட்டு நான் தனிமையாக இருக்கிறேன், எனக்கு இனி அடுத்தொரு திருமணம் நடந்து வருமா, என் குடும்பம் வந்து கட்டப்படுமா என்று ஏங்கி தவிக்கிறவர்கள், இப்படி ஏராளம் மக்கள் நம்முடைய சுற்றும் கண்ணீரிலும் கவலையிலுமாய் இருக்கும் பொழுது கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? இந்த யாக்கோபோடு இருந்த தேவன் நம்மோடும் கூட இருப்பார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, பல வருடங்கள் 10-20 வருஷம் வரை காத்திருந்த ஒரு யாக்கோபுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, மகன் ஜீவித்திருக்கிறான் என்று சொல்லி அவனை போய் காண கர்த்தர் தான் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதே போல உங்களுடைய கரங்களை நஷ்டப்பட்டதை இந்த நாட்களிலே கர்த்தர் திருப்பி தர நமக்கு ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த உமது பிள்ளைகள் எந்த கண்ணீரின் பாதையில் போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது கர்த்தாவே. இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து என்ன நஷ்டப்பட்டது என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவரே, உம்மை நம்பி உம்மையை பற்றுதலாய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நாட்கள் பிந்தினாலும் அதை மடக்கி கொடுப்பீர் என்று ஆண்டவரே உமது வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, அதே போல உமது பிள்ளைகளை நடத்துங்கப்பா. இவர்களிலிருந்து ஆண்டவரே யாராவது பிரிந்து போனார்களானால் ஆண்டவரே அவர்களை மடக்கி கொண்டு வாங்க ஆண்டவரே. இல்லை ஆண்டவரே அப்பா, அவர்கள் ஒரு கல்யாணத்திற்காக காத்திருக்கிறார்களா ஆண்டவரே, அடுத்தொரு பிள்ளைக்காக காத்திருக்கிறார்களா ஆண்டவரே, இழந்து போன ஆண்டவரே அந்த பணங்களுக்காக அல்ல கடன்பட்டு போனேனே அந்த பணங்கள் திரும்ப வரணுமே என்று சொல்லி காத்திருக்கிறார்களா ஆண்டவரே, கைவிட்டு போன வேலைக்காக காத்திருக்கிறார்களா, எதற்காக காத்திருக்கிறார்களோ ஆண்டவரே, அதற்கெல்லாம் ஆண்டவரே இந்த நாட்களில் அவர்களுக்கு திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியாய் யாக்கோபுக்கு கிருபை செய்த தேவன் இவர்களுக்கும் கிருபை செய்து ஆண்டவரே, ஹல்லேலூயா, அப்ரகாம், இசகாக்கு, யாக்கோபு என்பவர்களின் தேவன் நமக்கும் தேவன் இவர்களுக்கும் தேவனாய் இருந்து ஆண்டவரே எங்களை ஆண்டவரேப்பா காலையில் மரண பரியந்தம் நடத்தி உமது ராஜ்யத்தில் வந்து சேரும் வரையும் எங்களை வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும்போது ஜெபத்தை கேட்டு பதில் தரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.